திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தன தனன தான தான தன தனன தன தனன தான தான தன தனன தன தனன தான தான தன தந்ததான. இலகு குழைகிழிய வூடு போயுலவி அடர வருமதன நூலலாவியெதி ரிளைஞர் உயிர் கவர ஆசை நேர்வலை பொதிந்த நீலம். இனிமை கரை புரள வாகுலாவு சரி நெறிவு கலகலன வாசம் வீசு குழ இருளின் முகநிலவு கூர மானுடைய கன்று போக மலையும் இதழ் பருகி வேடை தீர உடல் இறுக இறுகி அனுராக போக மிக வளரும் இலகு தன பார மீதினில் முயங்குவேனை. மதுர கவியடைவு பாடி வீடறிவு முதிர அரிய தமிழ் ஓசையாக ஒலி வசனமுடைய வழிபாடு சேருமருள் தந்திடாதோ. கலக அசுரர் கிளை மாள மேருகிரி தவிடு பட உதிர ஓல வாரியலை கதற வரியறவும் வாய்விடாத பசி தணிந்த போக கலப மயிலின் மிசை ஏறி வேத நெறி பரவும் அமரர் குடியேற நாளும் விலை கடிய கொடிய வினை வீழ வேலை விட வந்த வாழ்வே. அலகை உடனடமதாடு தாதை செவி நிறைய மவுன உரையாடு நீப எழில் அடவி தன்னில் உறையும் வேடர் பேதையை மணந்த கோவே. அமணர் கழுவில் விளையாட வாது படை கருது குமர குருநாத நீதி உல தருளுமிடை மருதில் மேவு மாமுனிவர் தம்பிரானே.